இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் தான் இணைய போததுனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து குடியுரிமை சம்பந்தமாக நாங்க ஒரு விஷயத்தை கொண்டு வர போறோம். அதாவது புதிதாக இந்த விண்ணப்பிக்க கூடியவங்களுக்கு நிராகரிக்கப்படுதா விண்ணப்பம், அவங்க கட்டாயம் அவசியமா பார்க்க வேண்டிய வீடியோ தான் இதா இருக்க போகுது. அதனால முழுவதுமா எபிசோட்டை பார்த்து நன்மை அடைஞ்சிக்கோங்க. முதல்ல இந்த சுவிட்சர்லாந்து குடியுரிமை விண்ணப்பம் சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்து குடியுரிமை எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இரண்டு வழிமுறை இருக்கு. ஒன்னு சாதாரண வழிமுறை, இரண்டாவது எளிமையாக்கப்பட்ட வழிமுறை அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்து குடியுரிமையை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பெரும்பாலானவங்க சுவிட்சர்லாந்து குடியுரிமை பெறறதுக்கு பயன்படுத்துறது சாதாரண அல்லது வழக்கமான குடியுரிமை பெறக்கூடிய சிஸ்டத்தை தான். அடுத்ததா எளிமையாக்கப்பட்ட குடியுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இது குறுகிய கால இல்லைன்னா சிக்கல் குறைவான ஒரு சிஸ்டத்துக்குள்ள வருது. அதாவது முக்கியமா சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கணவர் வெளிநாட்டவராவோ அல்லது மனைவி வெளிநாட்டவராவோ அல்லது சுவிட்சர்லாந்து குடிமக்களோட குழந்தைகளை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து அவங்க மூன்றாம் தலைமுறை வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சுவிட்சர்லாந்து நாட்டவங்களினுடைய கணவர் இல்லைன்னா மனைவி எடுத்துக்கிட்டா எளிமையாக்கப்பட்ட குடியுரிமை மூலமாக எப்படி குடியுரிமையை பெற்றுக்கலாம், விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற சம்பந்தமா பார்க்க போறோம். உங்களுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குறைந்தபட்சம் கடந்திருக்கணும். அதோட நீங்க குறைஞ்சது அஞ்சு ஆண்டுகளாவது சுவிட்சர்லாந்துல வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கு. இதனால இந்த ரெண்டு எலிஜிபிளுக்குரிய விஷயத்திலையும் நீங்க சரியான ஆவணங்களை கொடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படாம நீங்களும் சுவிட்சர்லாந்து குடியுரிமையை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அத்தோட வழக்கமான முறையில சுவிட்சர்லாந்து குடியுரிமையை நீங்க பெறணும் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு வெளிநாட்டவர் என்ன பண்ணணும் தெரியுமா? அரசு மூன்று மட்டங்கள்ல விதிமுறைகளை விதிச்சிருக்கிறாங்க. ஒன்னு நகராட்சி, ரெண்டாவது மாகாணம், கடைசி பெடரல் மட்டம். இதுல சுவிட்சர்லாந்து குடியுரிமையை பெறறதுக்கு பெடரல் மட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து பெடரல் கவுன்சில் முக்கியமான ஒரு சட்டத்தை வந்து வெளிநாட்டவங்களுக்காக விதிச்சாங்க. நீங்க சுவிட்சர்லாந்து குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கிறீங்களா? குறைஞ்சது பத்தாண்டுகளாவது சுவிட்சர்லாந்துல வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. பதின்ம வயதிலேயே நீங்க சுவிட்சர்லாந்துல வாழ்ந்தவரா இருந்தாலோ இல்லைன்னா சுவிட்சர்லாந்து நிரந்தர குடியிருப்பு அனுமதி சி ரெசிடென்ஸ் பெர்மிட் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கும் குறைவான காலம் சுவிட்சர்லாந்துல வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி சுவிட்சர்லாந்து குடியுரிமைக்காக விண்ணப்பிக்கிறவங்க என்ன விஷயத்தை தகுதியா வச்சிருக்கணும்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து சட்ட திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை மதிச்சு கீழ்படிஞ்சு நடக்கிறவரா இருக்கணும். அத்தோட உங்களால சுவிட்சர்லாந்துக்கு எந்த வித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லைன்றதையும், சுவிஸ் மக்களோட நாங்க நல்லா தான் பழகுறோம், நல்லா தான் இருக்கிறோம், ஒருங்கிணைஞ்சு வாழ்றோம்ன்றதையும் நிரூபிச்சு காட்ட வேணுமா. விளக்கமா சொன்னா நீங்க சுவிட்சர்லாந்து பொருளாதார, சமூக அத்தோட மொழிசார் விடயங்கள்ல பங்கெடுப்பவரா இருக்கணும்ன்றது அதனுடைய பொருளா இருக்கு. இப்படி சுவிட்சர்லாந்து குடியுரிமையை பெறறதுக்கு விண்ணப்பிக்கிறவங்க எந்த அளவுக்கு சுவிட்சர்லாந்து மக்களோட ஒன்றிணைஞ்சு வாழ்றாங்க அப்படின்றத கணிச்சு பெடரல் அதிகாரிகளுக்கு யார் சொல்லுவாங்க தெரியுமா? நகராட்சி அத்தோட மாகாண அதிகாரிகள் தான் சொல்ல போறாங்க. ஆனா புதிய பெடரல் சட்டம் என்ன சொல்லுது? இன்னும் கூடுதல் விடயங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. அதாவது நீங்க மாத்திரம் கிடையாது, உங்களுடைய ஃபேமிலியும் சுவிட்சர்லாந்தோட ஒருங்கிணைஞ்சு வாழ்றத நீங்க ஊக்குவிக்க வேணும். அதாவது மிக முக்கியமாக நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. நீங்க சமீப காலத்துல ஒரு அரசு உதவி பெற்றவரா இருந்தீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்து குடியுரிமைக்காக விண்ணப்பிக்கிறதுக்கு அல்லது குடியுரிமையை கோர்றதுக்கு உங்களுக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுல மற்றொரு மாற்றமும் கொண்டு வந்தாங்க. அதாவது கடந்த மூன்று ஆண்டுகள்ல சுவிட்சர்லாந்து அரசோட உதவியை பெற்றிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் உங்களுக்கு சுவிட்சர்லாந்து குடியுரிமை தேவை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? இதுவரைக்கும் அரசு உதவியா பெற்ற தொகையை திருப்பி செலுத்தணும். அப்படி செலுத்தீங்கன்னா குடியுரிமை பெறறதுக்கான விண்ணப்பத்தை நீங்க செய்யக்கூடிய எலிஜிபிளுக்கு உள்ளாவீங்க. முக்கியமா சுவிட்சர்லாந்து குடியுரிமை கோர்றதுக்கு நீங்க விண்ணப்பிக்க போறீங்க, ஆனாலும் அரச உதவியை நீங்க பெற்றிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதாவது அரசுக்கு நீங்க பங்களிப்பு செய்யறதுக்கான தகுதி உங்களுக்கு இல்ல அப்படின்னு முடிவு கட்டி விண்ணப்பத்தை நிராகரிச்சிருவாங்க. அத்தோடு நீங்க வாழ்ற மாகாணம் இருக்கு இல்லையா, அதுல எவ்வளவு காலமா நீங்க தொடர்ந்து வாழ்ந்து வாரீங்கன்றது ரொம்பவே முக்கியமான ஃபேக்டர். நீங்க சுவிட்சர்லாந்துல பத்து ஆண்டுகள் வரை கூட வாழ்ந்திருக்கலாம், ஆனா இப்போ வாழ்ற மாகாணத்துல எவ்வளவு காலம் தொடர்ந்து வாழ்ந்திருக்கீங்கன்ற விஷயம் தான் விண்ணப்பிக்கிறதுக்கு முக்கியமான விஷயம். நீங்க வாழ்ந்த பத்து வருஷத்துல இடம் விட்டு இடம், அதாவது மாகாணத்துக்கோ நகராட்சிகளுக்கோ குடிபெயர்ந்து குடிபெயர்ந்து நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, நீங்க குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியாது. இது தொடர்பா ஒவ்வொரு மாகாணமும் தனக்கு தனக்கு அப்படின்னு சொல்லி சட்டத்திட்டங்களை விதிகளை வச்சிருக்காங்க. இருந்தாலும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு மாகாணத்துல குறிப்பிட்ட காலத்துக்கு தொடர்ச்சியா வாழ்ந்திருக்கணும்னு சொல்லி எல்லா மாகாணமும் எதிர்பார்க்கிறாங்க. அதனால எங்க போனாலும் நீங்க தப்பிக்க முடியாது. அத்தோட மிக முக்கியமானது சுவிட்சர்லாந்து குடியுரிமை பெறறதுக்கு மொழி திறன் முக்கியமானது. ஆனா இந்த தகுதியும் மாகாணத்துக்கு மாகாணம் மாறுபடுது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ரெண்டாயிரத்து பதினெட்டுல கொண்டு வரப்பட்ட மாற்றத்தை பார்த்தா குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கிறவங்க உள்ளூர் மொழியில எழுத தெரிஞ்சிருக்கணும், அது ஏ டூ மட்டத்திலையும் பேசுறதுல பி ஒன் மட்டத்திலையும் மொழித்திறன் பெற்றிருக்கணும்னு சொல்றாங்க. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து குடியுரிமை சம்பந்தமாக விண்ணப்பிக்கிற ஒருத்தருக்கு மொழித்திறன் சம்பந்தமாக சின்ன ஒரு விலக்களிப்பு இருக்கு. அது எப்படி என்ன தெரியுமா? உங்களுடைய தாய்மொழி சுவிஸ் தேசிய மொழிகள்ல ஒன்னா இருக்கணும். இல்லைன்னா சுவிட்சர்லாந்துல நீங்க அஞ்சு வருஷத்துக்கு பள்ளி படிப்பை முடிச்சிருக்கணும். அதுவும் இல்லையா சுவிட்சர்லாந்து தேசிய மொழி ஒண்ணுல செகண்டரி ஸ்கூல் லீவிங் சர்டிபிகேட் இல்லைன்னா டெர்டியரி குவாலிபிகேஷன் முடிச்சிருக்கணும். இது எல்லாம் உங்ககிட்ட இருந்தா மொழி திறனை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படியான விஷயங்கள் மாகாணத்தோட நகராட்சி விதிகள்ல குறிப்பிடத்தக்க தாக்கத்தை, அதாவது வித்தியாசத்தை கொண்டிருக்கு. மிக முக்கியமாக நீங்க வாழ்ற பகுதியில மக்களோட எவ்வளவு அந்யோன்யமா வாழ்ந்திருக்கீங்கன்ற விஷயம் இருக்கு இல்லையா, மாகாணத்துக்கு மாகாணம் வேறுபடும். ஆனா குடியுரிமை விண்ணப்பத்தை பரிசீலிக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் காலமாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எங்க வாழ்றீங்கன்றதை பொறுத்து உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலிக்கப்படும் கால அளவும் மாறுபடுமா, அது சில ஆண்டு கூட ஆகலாம்ன்றதையும் நாம கவனத்துல கொள்ளணும். அதனால குடியுரிமையே கிடைக்காது அப்படின்னு சொல்லி நொந்து நூடுல்ஸ் ஆகிறது கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்தாலும் குறிப்பிட்ட தொகையை அரசாங்கத்துக்கு செலவு செய்யணும்ன்றது மிக முக்கியமானது. அது ஒரு மட்டத்துல கிடையாது, மூன்று மட்டத்துல. ஏன்னு சொன்னா மூன்று மட்டத்துல அதிகாரிகள் அணுகிறாங்க இந்த விண்ணப்பம் சம்பந்தமாக. அதனால மூன்று வகையான கட்டணங்களும் வெவ்வேறு தொகையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுவிஸ் பெடரல் மட்டத்துல எடுத்துக்கிட்டா ஐம்பதுல இருந்து நூற்று ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மாகாணத்தோட நகராட்சி கட்டணங்கள் இன்னமும் அதிகமா இருக்கலாம் என்று சொல்லப்படுது. நகராட்சி மட்டத்துல அது எவ்வளவுன்னு தெரியுமா? ஐநூறு முதல் ஆயிரம் பிராங்குகள். மாகாண மட்டத்துல இரண்டாயிரம் பிராங்குகள் வரையும் நீங்க சுவிட்சர்லாந்து குடியுரிமைக்காக விண்ணப்பிக்கும் போது கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சுவிட்சர்லாந்து குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கிறவங்களுக்கு எவ்வளவு சவால்கள் இருக்கின்றதான் மிக முக்கியமானது. இது எல்லாத்தையும் தாண்டியும் எல்லோரும் இலகுவாக இதை கடந்தும் சுவிட்சர்லாந்து குடியுரிமையை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.